பதினாறு அம்சம் அறுபத்தி நாலு பீடத்தில் வந்தவர் இந்த உமையவளாகப்பட்டவர். ஓம் என்ற ஒளியிலே ரீம் என்ற சத்தத்திலே மின்னல் கொடி வழியே வந்தவங்க தான் இந்த அம்மா. எப்ப ஓம் என்ற ஒளியில வந்தாங்களோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரை இந்த உலகமாகப்பட்டதை ஆடுபவளும் அவளே, ஆட்டி வைப்பவளும் அவளே, இந்த உலக ஆட்ட போறவளும் அவளே. அப்படி இருக்க அம்பாளுடைய கும்பாபிஷேக திருவிழாவை பெருவிழாவா கொண்டாடி இந்த தண்ணீர் பந்தல் கிராமத்துல இந்த ஆயா புண்ணியத்துல இந்த இடத்துல நம்ம குறவஞ்சி நாடகம் ஆடணும். குறவஞ்சி நாடகம் ஆடணும். மாரியம்மனுடைய பிறப்பை ஆடணும். இந்த இடத்துல ஒரு ஆலயம் அமைக்கணும். இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டணும். கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நம்ம அந்த அன்னைக்கு சொல்லிட்டு போனோம். அந்த ஆயா புண்ணியத்தினால தாய்மார்கள், பெரியவர்கள், ஊர் தர்மகர்த்தா, பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த ஏழைக்கு தகுந்தது பெருசா கட்டிக்கிட்டா பெருசு பெருசா வருங்கிறது கிடையாது. இந்த மனமே கோயில், இந்த ஊனுடம்பே ஆலயம். நம்ம மனசுதான் கோவில். நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதனால கும்பாபிஷேக கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கும்பாபிஷேக திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடி தண்ணீர் பந்தல் கிராமத்திலே முத்துமாரி அம்மனுக்காக இன்று ஓர் இரவு நமக்கு அதாவது இன்று கலக்கிய தெருக்குத்து கலக்கிய தாம்பூலம் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் ஸ்ரீ கொப்புகொண்ட பெருமாள் அங்காளம்மன் நாடக சபா வாத்தியார் செந்தமிழ் ஜெயராமன் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று இரு கரங்கள் கூப்பி வந்தனம் செய்கின்றேன். வணக்கம். இந்த முத்துமாரி அம்மனுக்காக இன்று நடத்திருக்கக்கூடிய நாடகம் ஏற்கனவே இந்த இடத்துல நம்ம ஆடணும். ரேணுகை சம்மாரம் உடல் மாறி பிறப்பு ஆடணும். அது அம்மா இந்த அம்மாவுடைய வரலாறு ஆடணும். ஆனா இன்னைக்கு தாய் குளம் பூரா தண்ணி பைப்புல சண்டை அடிச்சுக்குவாங்களே, ஏண்டியா நாடு மாதிரி, ஏண்டியா சாடு மாதிரி, ஏண்டியா ஊர் மாதிரி, இதெல்லாம் தண்ணிக்கு பைப்புல அடிச்சுக்குவாங்க பாரு. புருஷனை என் நக்கி என் நாரவாயம் திட்டுறாங்க பாரு. இதெல்லாம் வந்து கெட்ட வார்த்தை இல்லை. அன்னைக்கு தேவர் வாங்கின ஐயோ இது கம்பெனி பேர் நானே உட்காருப்பா. என்ன சொல்ல வந்தோமோ அதையே மறக்க வச்சுட்டாரு. அப்படி இருக்க இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் இந்த வாரத்துல எதனால வாங்கினது? அன்னைக்கு கோபால வீட்டுல பகவானாகப்பட்ட நாராயணன் வெண்ணெய் திருடி தின்னதுனால தான், நக்கி நக்கி தின்னதுனால தான் என் நக்கின்னாங்க. புரியுதா? அதை பூரா அன்னைக்கு புருஷனை பொண்டாட்டி திட்டுற கதையாகி போச்சு. தண்ணி பைப்புல ஷாடு மாதிரி நாடு மாறிங்கிற பாரு. அதெல்லாம் நீங்க திட்டிக்கிறது இல்ல. இந்த அம்மா வாங்கின பட்டம் உருவிலே கருவே வந்ததுனால் கருமாறி, உடல் மாறியதுனால் உடல் மாறி, நாடு விட்டு நாட்டு மக்களை காப்பதனால் நாடு மாறி, ஜாடை எறிந்து குருசுறதுனால் சாடு மாறி.
இதெல்லாம் இந்த முத்துமாரி வாங்கின பட்டம். அப்படி இருக்க இன்றிரவு நாங்கள் நடத்திருக்கக்கூடிய நாடகம் அதாவது ஸ்ரீதேவி திருமணம் என்னும் கருமாரியம்மன் பிறப்பு. ஸ்ரீதேவி திருமணம் என்னும் கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகம் இந்த சிற்றறிவு கெட்டிவாறு நாங்கள் நடத்த வந்திருக்கிறோம். இந்த நாடகத்துல சகல குற்றங்கள் இருந்தாலும் எங்களுக்கு விடிய விடிய ஆதரவு கொடுக்குமாறு சபையில் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். இந்த நா இந்த நாடகத்துல உள்கருத்து யாதுன்னு சொன்னா ஆடணும் பாடணும் போயிட்டு கூடாது, உக்காந்து பார்த்தா இந்த கூத்துல கருத்துன்னு இருக்கணும். இந்த நாடகத்துல உள்கருத்து யாதுன்னு சொன்னா எவன் எவன் கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு தாசி வீட்டுக்கு போறானோ அவன் வாழ்க்கையை ஓகிதுல இந்த நாடகத்துல சிரிக்கும். கட்டின பொண்டாட்டி விட்டுட்டு எவன் தாசி வீட்டுக்கு போறானோ, தாசி பேச்சை கேட்டுக்கிட்டு போறானோ அவன் குடும்பம் எந்த கெதிக்கு ஆகுது அப்படிங்கிறது அந்த நாடகம். கருமாரியம்மன் பிறப்பிலே முதன் முதலாக சபைக்கு யார் வரக்கூடாதுன்னு சொன்னா மதுராபுரிய தகதாடு பரிபாலனை செய்து வரக்கூடிய சவுந்தர பாண்டியனாகப்பட்டவர் நாட்டு மக்களின் நலன்களை கேட்க வேண்டும் அப்படி என்பதற்காக சவுந்தர பாண்டியன் சபைக்கு வரப்போகிறார். அதற்கு முன்பதாக நான் அதாவது சவுந்தர பாண்டியன் வாசலை காவல் காக்கக்கூடிய கட்டிக்காரன் கோமாளி பபுன் ஆசை தம்பியாகப்பட்ட மூர்த்தி சபைக்கு தருப்பார்.